Hi guys, welcome to Sanu's Kitchen and Lifestyle. Today special, இன்றைக்கி என்ன ஸ்பெஷலான வீடியோ பார்த்தீங்கன்னா, இங்கேருந்து திருவள்ளூர்லேருந்து நாங்கள் kanchipuram கிளம்பியாச்சு பொங்கல் அன்னைக்கு மார்னிங் ஒரு நைன் தேர்ட்டி அபவ். ஸோ இதுக்கு மேலே வரக்கூடிய விலாக் எல்லாம் அம்மா வீட்டில் நாங்கள் போயிட்டு எப்படி பொங்கல் செலிப்ரேட் பண்ணோம் அப்படிங்கிறது தான் இந்த விலாகில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் கைஸ், நாங்கள் வந்து ஒரு காஃபி போட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து kanchipuram வந்து கிளம்பியாச்சு. பார்த்தீங்கன்னா ஒரே டயர்டாயிடுச்சுங்க. இங்கே பாருங்க, ஹாய் சொல்லுங்க. மாமியார் வீட்டுக்கு போறியா? பொங்கல் செலிப்ரேஷன். ஸோ இங்கே பாருங்களேன், காவியா சிவன் எப்படி தூக்குறாங்க பாருங்க.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் வந்து காவியா சிவன்யா தூங்கிட்டு இருக்கப்ப வீடியோ எடுக்கணும், விலாக் எடுக்கணும்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தேன். பார்த்தீங்கன்னா இவன் வந்து தூங்கிட்டா. நான் சொன்ன உடனே அப்படியே லைட்டாக லைட்டாக தான் தூங்கிருப்பா போல இருக்கு, முழிச்சிட்டா. நான் தூங்கலை மம்மி அப்படின்ட்டு. ஆக்சுவலாக நாங்கள் த்ரீ ஓ கிளாக் ஏஞ்சோங்க. ஒரே டயர்டு, பயங்கர டயர்டு, எல்லாருமே தூங்கிட்டாங்க. காவியா சிவன்யா ரெண்டு பேரும். இவர் டிரைவ் பண்ணாங்க, நான் வந்து கூட வந்து பேசிகிட்டே வந்தேன். இல்லைன்னா அவருக்குமே தூக்கம் வந்துடும். டூ டேஸாக வந்து கண்டினியூவாக த்ரீ ஓ கிளாக் வந்து மார்னிங் எழுந்திரிக்கிறதுனால தூக்கம் இல்லை. பாருங்கள், இப்போ பாருங்கள், சூப்பராக தூங்குது புசுமா. பார்த்தீங்கன்னா இவ அக்காவா அவ அக்காவான்னு தெரியல. பாருங்க எவ்வளோ அழகாக க்யூட்டாக தூங்குது. நீ பத்துக்கோ காவியா, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவ்வளோ அமக்கலம் பண்ணிட்டு வந்துச்சு. அம்மா வீட்டுக்கு வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா இந்த கோலம் தான் அம்மா வீட்டில் போட்டிருந்தாங்க. அம்மா வந்து பொங்கலுக்கு போட்டிருந்தாங்க. ஸோ போன உடனே நாங்கள் வந்து ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாத்தையும் கவர் பண்ணியாச்சு. பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் உள்ளே போனால் எல்லாத்தையும் மறந்துடுவோம். ஸோ பார்த்தீங்கன்னா அம்மா வந்து காலையிலேருந்து வே வேலை செஞ்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கிச்சனை விட்டே வரலைங்க. பார்த்தீங்கன்னா இது நவதானிய குழம்பு, சூரிய குழம்புன்னு சொல்லுவாங்க. யாரெல்லாம் இதை வந்து பொங்கல் அன்னைக்கு செய்வீங்கன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்க. எல்லா நவதானியங்களும் எல்லா வெஜிடபிள்ஸும் போட்டு ரொம்ப சூப்பராக பண்ணுவாங்க. ஆல்ரெடி லாஸ்ட் இயர் வந்து நான் உங்களுக்கு இதை தனியாக வீடியோ பிளாக் ரெசிபியுமே கொடுத்துருக்கேன். வேணும் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஃபுல் ரெசிபி வீடியோ உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்த்தீங்கன்னா இந்த குழம்புக்கு ஃபர்ஸ்ட்டு சூப்பரான ஒரு காம்பினேஷன் பார்த்திங்கன்னா வெண்பொங்கல். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெண்பொங்கல், அந்த கொ சூரிய குழம்பு, பாயாசம் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ வந்து இன்னும் பால் போடலை, இன்னும் பால் மில்க் மேட்லாம் ஆட் பண்ணல.
எங்க அம்மா கலரா இருக்காங்களா, நான் கலரா இருக்கேன்னா சொல்லுங்க. இங்க பாரு, வித்தவுட் மேக்கப்.
அனுசுயா தான்.
ஆல்மோஸ்ட் எல்லா ஒர்க்குமே வந்து அம்மா முடிச்சு வச்சுட்டாங்க. ஆல்ரெடி வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ஆல்ரெடி ஃபோனுமே பண்ணி கேட்டீங்க, ஏன் எப்போ பார்த்தாலும் உங்கள் அம்மா வீட்டுக்கு போனால் வடை மட்டுமே செய்கிற அப்படின்னு சொல்லிட்டு. நான் வர்றதுக்கு முன்னாடி, அதாவது ஃபெஸ்டிவல் டைமில் சாமி கும்பிட்ற டைம்லலாம் வந்து நான் வர்றதுக்கு முன்னாடியே அம்மா வந்து பிஃபோராக எல்லா ஒர்க்குமே முடிச்சு வச்சுருவாங்க. பேலன்ஸாக வெ வச்சு வைக்கக்கூடிய ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா வடை மட்டும்தான். ஏன்னா இது சூடாக போட்டால் தானே நம்ம சாமி கும்பிட்றப்ப அப்படியே சூடாக சாப்பிட முடியும்னுட்டு இதை மட்டும்தான் பேலன்ஸில் வச்சு வைப்பாங்க. ஸோ அதை மட்டும் நான் வந்து லாஸ்ட் மினிட்ல வடை மட்டும் நான் செய்கிறது. அது அது மட்டும் இல்லாமல் பேலன்ஸ் இருந்த ஒர்க்கும் பார்த்திங்கன்னா இதுதான். ஸோ அதுக்காக அதை வந்து செஞ்சாச்சு. அம்மா வந்து பூஜையில் வந்து கொஞ்சம் ஒர்க் இருந்துச்சு அப்படின்றதுனால அதெல்லாம் போயிட்டு பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆல்ரெடி காலையிலேயே சூரியன் உதயமாகின உடனே பார்த்திங்கன்னா பிள்ளையாரெல்லாம் பிடிச்சி வச்சுட்டு காய்கறி எல்லாம் வச்சு எல்லா வெஜிடபிள்ஸையும் வந்து சூரியனுக்கு வந்து தீபாரத்தனை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த காய்கறி எடுத்துகிட்டு வந்து தான் அம்மா வந்து குழம்பு வைப்பாங்க. அதனால தான் நான் வர்றப்ப குழம்பு வச்சுட்டு இருந்தாங்க. அது மட்டும் கொஞ்சம் டிலே ஆச்சு. ஒன் பை ஒன்னாக செஞ்சுட்டே இருக்கிறதுக்கு கரெக்டாக இருந்துச்சுங்க. ஒரு சாமி கும்பிட்றோம் அப்படின்னாலே நிறைய வேலை இருக்கும், பயங்கர டென்ஷன் இருக்கும். பட் ஆனாலுமே கூட நம்ம எந்த பதட்டமும் இல்லாமல் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து வடை வடை வேலை மட்டும் லாஸ்ட்டாக வச்சுக்கிட்டோம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பார்த்திங்கன்னா என்னென்ன ஸ்பெஷல் பார்த்திங்கன்னா வந்து பாயசம் வந்து பசும்பால் வந்து காய்ச்சி வச்சுருந்தாங்க. அம்மா வீட்டில் எப்பயுமே பசும்பால் தான் யூஸ் பண்ணுவாங்க. காஃபி, டீ, இந்த மாதிரி பாயசம் எதுக்காட்டாலுமே பசும்பால் தான். அங்கே பசும்பால் வந்து கிடைக்கும். ஸோ இங்கே நமக்கு திருவள்ளூர்லலாம் வந்து பசும்பால் அந்த அளவுக்கு ரேர் தான், கிடைக்கிறது இல்லை. ஸோ பசும்பால் பாயசம் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது, ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அம்மா வீட்டில் பாருங்கள், படி ஸ்டெப்ஸ் மாதிரி அந்த பிள்ளையாருக்கு படி ஸ்டெப்ஸ் மாதிரி வச்சு பிள்ளையார் வந்து பிடிச்சி வச்சுருப்பாங்க. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆல்மோஸ்ட் முடிச்சாச்சு. நாங்கள் எப்படி செய்வோம் அப்படின்னா ஒரு ஜல்லடை வச்சு அந்த ஜல்லடையில் பூசணி இலை போட்டு மூணு பூசணி இலை போட்டு அதில் வெண்பொங்கல், குழம்பு, வெத்தலை பாக்கு, வாழைப்பழம் வச்சு அதில் ஒரு விளக்கு வச்சு மேலே எடுத்துகிட்டு போயிட்டு சூரிய பகவானுக்கு, வர்ண பகவானுக்கு வந்து சாமி கும்பிடுவாங்க. அங்கே வந்து தேங்காய் உடச்சி தீபாரத்தனை காட்டுவாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். கிராமத்து சைட்லாம் போனீங்கன்னா இன்னும் இன்னும் ரொம்ப எப்படி சொல்கிறது, பயங்கர ட்ரெடிஷ்னலாக செய்வாங்க. அது நல்லாவே இருக்கும். பொங்கல்லாம் பார்த்தீங்கன்னா வில்லேஜ் சைடு தாங்க, நல்லா சூப்பராக பண்ணுவாங்க, நல்லா இருக்கும். பார்த்தீங்கன்னா வாழைப்பழம் மறந்துட்டு வந்துட்டு அதனால் காவியா வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருந்தா. ரொம்ப சூப்பராக ரொம்ப சூப்பராக அழகாக வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. ஜல்லடையில் வச்சு எல்லாம் பண்ணியிருந்தாங்க. புசுமா வந்து கேட்டுட்டு இருந்தது, என்ன மம்மி பிளேட்டு சாமிக்கு இந்த பிளேட்டில் தான் வச்சு சாமி கும்பிடணுமா அப்படின்ட்டு.
பொங்கலோ பொங்கல் சொல்லுங்க.
நீ சாஞ்சிடும் பிடிச்சிருந்தாதான். மேடாக்கு நீ கொழுது
நான் நீ தானே பிடிக்கணும் பாலு.
தேங்காய் ம், கீழே வை, கீழே வை, கீழே வை.
நான் வெட்டி பெட்டி கொளுத்துறேன்.
கீழே தான் வச்சிருங்க மாமா.
நான் கொளுத்துறேன். எனக்கு
கீழே வச்சிருந்தேன், காத்தடிக்காது.
கொளுத்த வரேன்னு சொல்றேன்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்,
அடி
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். சாமி கும்பிடு. மேலே சூரியனை கும்பிடுங்க. சூரியனை பாருங்க என்ன சொல்லுது அப்படின்னு. ஆ, பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். சிவனை போய் நில்லு. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
அது சாமி.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
வடை மேல
சிவனே சொல்லு, நீ சொன்னதான் சூரியனுக்கு ஏர்வியா இருக்கும். சொல்லு, பொங்கலோ பொங்கல் சொல்றியே.
பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். என்ன சொல்லு? பொங்கலோ பொங்கல்.
ஒவ்வொரு சாமியுமே வந்து ஒவ்வொரு மாதிரி கும்பிடுவாங்க. பெருமாள் சாமி கும்பிடுறப்ப வெளியே இருந்து கற்பூரம் வச்சு பூஜை ரூமுக்கு வந்து கற்பூரம் ஏற்றிட்டு போவாங்க. பொங்கல் கும்பிட்றப்ப பார்த்தீங்கன்னா வெளியே சூரிய பகவானுக்கு வந்து தேங்காய் உடச்சி அங்கே நெய்வேத்தியம் காமிச்சு அங்கே சாமி கும்பிட்டுட்டு அங்கேருந்து அந்த தீபத்தை அணைக்காமல் அப்படியே வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து அதில் தான் வந்து பூஜை பண்ணுவாங்க. ஸோ ஒவ்வொன்றுமே ஒவ்வொன்று காரணம் இருக்கும், ஒவ்வொரு விஷயம் இருக்கும்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
முடியெல்லாம் ப்ரௌன் ஆகுது.
இரு, தேங்காய் வச்சிருக்கேன். கற்பூரம் வச்சிருங்க மாமா. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல் சொல்லு. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். அது சொல்றே. பொங்கலோ பொங்கல், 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 பொங்கலோ பொங்கல். மாமா சொன்னாரு. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், ஒன்னா வச்சு
ஆ, அப்படிதான் இருக்குது. பொங்கலோ பொங்கல். கற்பூரம் வச்சிருங்க மாமி, டவுட் தான்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல். பொங்கலோ பொங்கல்.
அவ்வளோதாங்க, சூப்பராக வந்து பொங்கல் வந்து சாமி கும்பிட்டாச்சு. யாரெல்லாம் வந்து இந்த மாதிரி பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் சொல்லி சாமி கும்பிடுவீங்கன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் இப்படி தான் பொங்கல் பொங்குறப்பவும் பொங்கலோ பொங்கல் சொல்லி சொல்லுவாங்க, சாமி கும்பிட்றப்பவும் இப்படி தான் சொல்லுவாங்க. நைட்டு பார்த்தீங்கன்னா அன்றைக்கி வந்து நாங்கள் ம பொங்கல் அன்னைக்கு வந்து நைட்டு கோலம் போடலை. ஸோ மழையெல்லாம் பெஞ்சிட்ருக்கோம், ம முன்னாலே மழை ஜாஸ்தியாக பெஞ்சுது. அதனால் நாங்கள் வந்து கொஞ்சம் பயந்துட்டு நம்ம போட்டு வேஸ்ட் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாலாம் ரொம்ப அமக்கலம் பண்ணா, மம்மி இன்றைக்கே போட்டுடலாம் போட்டுடலான்னு சொல்லிட்டு. பட் ஆனால் நான் ஒத்துக்கவே இல்லை, வேண்டாம் நம்ம எஃபெக்ட் போட்டு நம்ம கடைசியாக மழையில் மொத்தமே கலைஞ்சு போச்சுன்னா ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும்ன்ட்டு நாங்கள் நைட்டு போடலை. பொங்கல் அன்றைக்கி நைட்டு கோலம் போடலை. மார்னிங் ஒரு ஃபோர் ஓ கிளாக் வந்து ஏஞ்சி நாங்கள் போட்டோம். பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா புலம்பிட்டே இருந்தாங்க, குழந்தைங்க நேற்று கேட்டுச்சு, நான் போய் எழுப்புற சொன்னால் வேண்டாங்கிற அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது எழுப்புறத பற்றி இல்லை, வேணாம்மா கொஞ்சம் நேரம் ஆகட்டும், மணி ஃபோர் ஓ கிளாக் தான் ஆகுது, நம்ம அப்புறமா எழுப்பிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு கோலம் மட்டும் நான் போடலாம் ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு கோலம் போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பார்த்தீங்கன்னா ரங்கோலி கோலம் போடலான்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணியிருந்தேன். அங்கே தான் திருவள்ளூரில் தான் வந்து பொங்கல் மாட்டு பொங்கல் அன்னைக்கு பொங்கல் பானல் போட்டேன். ஸோ அதனால் இங்கே வந்து மாட்டு மாடு போடலாம் மாட்டு பொங்கலுக்கு அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணியிருந்தா காவியா. ஸோ அப்புறம் வந்த பிறகு வேணா பார்த்துக்கிட்டோன்னு சொல்லிட்டு நான் சென்டராக வந்து சரி ரங்கோலி போட்டுடலான்னு சொல்லிட்டு போட்டேன். இதில் ஒரு ஸ்பெஷலான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கலர் கொடுத்துட்டே போயிட்டோம்னா ரங்கோலி நம்மளால் முடிகிற வரைக்கும் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டே போகலாம். நம்மளால் முடியல அப்படின்னா அப்படியே ஸ்டாப் பண்ணிடலாம். ஸோ அந்த ஒரு விஷயம் இருக்குது இந்த ரங்கோலி கோலம் பொறுத்த மட்டும். அதுக்குள்ளே ஏஞ்சி வந்தாச்சு காவியா. பார்த்தீங்கன்னா அவள் த்ரீ டி கலர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவள் வந்து ஒரு கோலம் டிசைட் பண்ணியிருந்தா. ஸோ அதை வந்து அவள் சாக்கில் வந்து போட்டுட்டா, அவளே போட்டது தான் இந்த டிசைன்ஸ் எல்லாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கலர் வந்து ஆஃப் ஆஃப் கொடுத்துருந்தா, ரொம்ப சூப்பராக இருந்தது. இது பார்த்தீங்கன்னா நானே போட்ட கோலம். அம்மா சொல்லிட்டு இருந்தாங்க, பாருங்களேன் எனக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு, எங்கள் காவியா போடுற கோலம் தான் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்னம்மா இது கொடுமை அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஓகே நம்மளை விட நம்ம பாப்பா நல்லா போடுறான்னா அது நமக்கு ஹாப்பி தானே, இருந்தாலும் ஓகே சொல்லிட்டேன். பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஃபைனல் வந்து ஃபினிஷிங் வந்து பண்ணியாச்சு. இதோட அவுட்லுக் வந்து இப்படி தான் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் காவியா வந்து ஃபுல் ஃபினிஷிங் பண்ண பிறகு நான் லாஸ்ட்டாக உங்களுக்கு அந்த கோலம் காட்டுறேன். அதுவுமே நல்லா இருந்துச்சு. நம்மளோட பசங்க நம்மளை விட அடுத்த லெவலுக்கு யோசித்து அவங்க ஒவ்வொரு விஷயம் பண்ணுறாங்கன்றப்ப அது சூப்பராக தான் இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவள் யோசிச்சிருந்தா, அவள் ஃபஸ்ட்டு முன்னாள் நைட்டு வந்து நான் மாடு கோலம் போட போகிறேன்னு தான் சொல்லியிருந்தா. பட் ஆனால் வந்து அதுக்கப்புறமா அவள் வந்து மாற்றிட்டு இந்த மாதிரி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணியிருந்தா. அந்த ஷேப்பெல்லாம் கூட ஒரு ஒன்று ஒன்று நல்லா இருக்கும். ஒரு ஷேப்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கும். ஸோ அவளே போட்டான்றதுனால அதோட அவுட்ஃபிட் அப்படியே இருக்கட்டும்ன்ட்டு அப்படியே நான் வந்து போட்டு விட்டுட்டேன். நான் வந்து அட்ஜஸ்ட்லாம் பண்ணலை. அவளே அவளுக்கு அப்போ தான் தெரியும் நிறைய விஷயம் கற்றுப்பான்னு சொல்லிட்டு அப்படியே போட்டு விட்டேன். பட் அதோட ஃபைனல் லுக் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. புசுமா இந்த பக்கம் ஒரே டார்ச்சரு, என்ன என்ன மம்மி எனக்கு ஏதாச்சும் போட்டு கொடுங்க, எனக்கு நான் கலர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா காவியா கோலத்துக்கு காவியா தான் கலர் பண்ணா. நான் உங்களுக்கு அதை வந்து ஷார்ட்ஸ்லுமே கொடுக்குறேன் நான், எப்படி அவள் போட்டா என்ன ஏது டீட்டெயில் அப்படின்லாம். பார்த்தீங்கன்னா புசுமாக்கு வந்து பானை தான் வேணும், பொங்கல் பானை தான் வேணும் மம்மி அப்படின்னுச்சு. ஸோ அதனால் பொங்கல் பானை வந்து போட்டு விட்டேன். ரொம்ப அழகாக வந்து கலர் கொடுத்தா. இன்னும் அந்த அளவுக்கு நம்ம அந்த ரங்கோலி செட்டு வாங்கி கொடுத்தோன்றதால அதில் ஓரளவுக்கு ட தட்டி தட்டி கோலம் போட்டுடுறா. பட் இதில் கையில் எடுத்து விடணும் இங்கே. அதில் வந்து அவளுக்கு அந்த அளவுக்கு ஃபினிஷிங் வந்து அவளுக்கு மாவு க கோல மாவை எடுத்து கோலப்பொடி வந்து விட தெரியல. ஆனாலுமே எஃபெக்ட் போடுது, நாங்கள் போடுற மாதிரி நானும் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் போட்டா.
ரெடியா? கை கேமரா வந்து முன்னாடி. ஆ ஓகே. அது பாட்டு போயிடு.
பாரு. ஹாய். ஏம்மா காயத்ரி வரைய போகிறேன் வரைய போகிறேன்றீங்க? துணி பாரு.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பொங்கல் பொ பொங்கல் பானைலாம் போட்டு கலர்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே பக்கத்து ஃப்ளாட்டில் வந்து இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நாங்கள் வந்து அந்த இடத்துல கோலம் போடுறோம். ஸோ வந்து டேப்பரில் கோலம் போடுறதுன்றது ரொம்ப கஷ்டமான காரியமாக தான் இருக்குது, கஷ்டமான விஷயமாக தான் இருக்குது. ஸோ வந்து அங்கே வந்து ஒரு குட்டியாக காம்பேக்டாக போடலான்னு தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். பார்த்திங்கன்னா போட போட நமக்கு வந்து அப்படியே மைண்டு மாறி பெருசாக போட்டாச்சு. அதோட அவுட்ஃபிட் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் ஃபுல் ஃபினிஷிங் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அது வந்து ரொம்ப ஒரு டூ ஆர் த்ரீ டேஸ் வந்து கலையாமல் அழகாக இருந்துச்சு. அங்கே ரொம்ப நடக்கிறது இல்லைன்றதுனால. பார்த்திங்கன்னா பானை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக போட்டிருக்கு புசுமா. அவளே கலர் காம்பினேஷன்ஸ்லாம் வந்து கலர்ஸ்லாம் வந்து அவளே செலக்ட் பண்ணி கொடுத்தா. இது பார்த்திங்கன்னா நான் போட்டது. நானும் அம்மாவும் அம்மா வந்து கலர் கொடுத்தாங்க. கோலம் வந்து நான் போட்டு ஃபைனல் பண்ணியாச்சு. இந்த கோலம் சூப்பராக இருந்தது. இது வந்து இந்த புசுமா காவியா போட்ட கோலமே ரொம்ப அழகாக இருந்தது. த்ரீ டி எஃபெக்டில் மூணு பேரில் போட்ட கோலத்தில் எந்த கோலம் அழகாக இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்திங்கன்னா எங்கள் அம்மாவுக்கு வந்து ஃபர்ஸ்ட்டாக இந்த கோலத்துக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க. பார்த்திங்கன்னா இதுக்குமே கலர் கொடுக்கலாம் அப்படிங்கிற ஐடியா கிடையாது. பட் ஆனால் குள் உள்ளார இருக்கக்கூடிய சின்ன சின்ன மைன்யூட்டாக இருக்கக்கூடிய அந்த டிசைன்ஸ்க்கு மட்டும் கலர்ஸ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணது தான். பட் எங்கள் அம்மா திட்டிகிட்டே இருந்தாங்க, உனக்கு வேறு வேலை இல்லையா, உடம்பு முடியல, சும்மா இதில் வந்து உக்காண்டிருக்க அப்படின்னு சொல்லிட்டு. போட போட இன்ட்ரெஸ்டாக இருந்ததுனால நான் அப்படியே பெருசாக போட்டு விட்டுட்டேன். பார்த்திங்கன்னா எல்லோரும் குளிச்சுட்டு ரெடி ஆயாச்சு. புசுமா பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக. அவள் வந்து ரீல்ஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தா. ஸோ வந்து மாடிக்கெல்லாம் போயிட்டு ஷார்ட்ஸ் எல்லாம் கூட எடுத்துகிட்டு அவங்க காவியா வந்து எடுத்துகிட்டு இருந்தா. புசுமா அழகாக ரெடி ஆகிருக்கு. ஆல்ரெடி வந்து இந்த ட்ரெஸ் வந்து லாஸ்ட் இயர் வந்து அம்மா வாங்கி கொடுத்தது தான், இன்றைக்கி தான் போடுறா. பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருந்துச்சு அந்த ட்ரெஸ்ஸு. பிஸ்தா க்ரீனில் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. காவியாக்குமே அன்றைக்கி வந்து அம்மா எடுத்து கொடுத்த ட்ரெஸ் தான் வந்து போட்டு போட்டு விட்டுருந்தேன். பார்த்தீங்கன்னா அன்றைக்கி வெயில் வந்து நல்லா தாங்க காஞ்சுது, நல்லா ஓரளவுக்கு ஓகே தான் தோணுச்சு. மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு ரொம்ப சூப்பராக வந்து எல்லா ஒர்க்குமே நாங்கள் முடிச்சாச்சு கட கட கடன்ட்டு. பார்த்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா மறுநாள் மறுநாள் வந்து நாங்கள் வந்து ஆஃப்டர்நூன் லன்ச் வந்து அப்பா சிக்கன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ சிக்கன் பிரியாணி செஞ்சிட்ருக்கேன்.
ஹாய் சொல்லு. ஹாய் பிரியாணி மாமா, பிரியாணி மாமி.
இங்க காட்டு, இங்க காட்டு ஒண்ணுமே காட்டு.
இது மிச்சிரும் மிச்சிரும்.
யாருக்கெல்லாம் வந்து அடுப்பில் டம் பிரியாணி பிடிக்கும்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு வந்து ஆல்மோஸ்ட் எப்போ நாங்கள் பிரியாணி செஞ்சாலும் அடுப்பில் தான் சமைப்போம். அது வந்து ரொம்ப சூப்பராக ரொம்ப ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நம்ம டம் பண்ணி மேலே நெருப்பெல்லாம் எடுத்து போட்டு செய்யக்கூடிய பிரியாணின்றது அது வேறு லெவலில் இருக்கும். சீரக சம்பா ரைஸில் தான் வந்து நான் வந்து பிரியாணி செய்கிறேன். பிரியாணிக்குன்னு பார்த்தீங்கன்னா சீரக சம்பா ரைஸ் தாங்க ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் தான் பாஸ்மதி ரைஸ் எல்லாம். ஸோ வந்து சீரக சம்பா ரைஸ் தான் வந்து நான் போட்டு பிரியாணி பண்ணிகிட்ருக்கேன். அவ்வளோதாங்க, ரொம்ப சூப்பரான ரொம்ப சுவையான சூடான பிரியாணி வந்து தயாராகிடுச்சு. இனி வந்து டம் பண்ண வேண்டியது தான். ஸோ கொத்தமல்லி, புதினா இதழ்கள், கருவேப்பிலை எல்லாத்தையும் லீவ்ஸ் எல்லாம் போட்டு நல்லா வந்து தட்டை போட்டு கீ போட்டு மூடியாச்சு. பார்த்தீங்கன்னா அம்மா வந்து ஃபைனலாக வந்து எல்லாத்தையும் காலி பண்ணி கொண்டு போகிறதுக்கு வந்துட்டாங்க. பார்த்தீங்கன்னா நெருப்பெல்லாம் அணைச்சி விட்டுட்டு மேலே வந்து டம் பண்ணியாச்சு. ஸோ டம் பிரியாணி யாருக்கெல்லாம் வேணும்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப டேஸ்டியாக கூட இருந்துச்சு. எப்பயுமே அடுப்பில் டம் பிரியாணி வந்து ரொம்ப வேறு லெவலில் இருக்கும். பார்த்தீங்கன்னா எல்லோரும் எடுத்துகிட்டு வந்து ஃபேமிலியாக வீட்டில், அப்பா மட்டும் மிஸ்ஸிங், அப்பா வந்து கழனிக்கு போயிருக்காங்க. ஸோ அதனால் வந்து அப்பா மட்டும் மிஸ்ஸிங்.
ஸோ நாங்கள் எல்லாம் வந்து ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். ரொம்ப ஜாலியாக சூப்பராக வந்து பிரியாணி எல்லாம் ஃபேமிலியாக கீழே உட்காந்து எல்லோரும் ஜாலியாக சாப்பிட்டு என்ஜாய் பண்ணோம். பார்த்தீங்கன்னா டம் உடச்சாச்சு பாருங்கள், எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குது. நான் க்ளோஸ் பண்ணுறப்ப எவ்வளோ எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். ஸோ வந்து அது வந்து கரெக்டாக டைமிங்ஸும் ரொம்ப முக்கியங்க. அடுப்பில் வந்து டம் பண்ணுறப்ப அது அதுக்கு எடுக்கக்கூடிய டைமிங்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சைடில் வந்து ஒரு லைம் ஜூஸு லெமன் வந்து போட்டாச்சு. பார்த்திங்கன்னா ஹாட் பேட்டில் போட்டு வச்சுட்டு நாங்கள் எல்லாம் சாப்பிட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஹாட் பேட்டில் வந்து பெரிய ஹாட் பேட்டில் வந்து போட்டுட்ருக்கேன். பார்த்திங்கன்னா அம்மாள் வந்து சிக்கன் ஃப்ரை பண்ணியிருந்தாங்க. ஸோ வந்து ஷார்ட்ஸ்மே கூட எடுத்திருக்கேன் நான். இது chicken fry, onion raita, lemon juice. So ரொம்ப சூப்பராக மதியம் லன்ச் முடிச்சுட்டு நாங்கள் கொஞ்சம் ஷாப்பிங் போக வேண்டியது இருந்தது. அதனால் நாங்கள் எல்லோரும் ஆஃப்டர்நூன் வந்து ஷாப்பிங் வந்து கிளம்பியாச்சு. இது இது பார்த்திங்கன்னா மறுநாள் மறுநாள் மார்னிங்கு வந்து கண்பொங்கல் அன்னைக்கு வந்து இந்த கோலம் வந்து போட்டிருந்தேன். ஒரு லீஃபில், அதாவது ஒரு இலையில வந்து குருவி உட்காந்துருக்க மாதிரியான ஒரு கான்செப்டில் வந்து குட்டியாக காம்பேக்டாக ஒரு கோலம் போட்டிருந்தேன்.
எல்லோ கலர் எடுத்துன்னு வந்தா பக்கெட்டு.
உடம்பு முடியல, நேற்றெல்லாம் செம்ம ஒர்க்கு. ஸோ அதனால் ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. அதனால் ரொம்ப குட்டியான கோலம் தான் போட்டிருந்தேன். இதுவுமே நான் உங்களுக்கு ஷார்ட்ஸ் எடுத்திருக்கேன். என்ன என்ன புள்ளி என்ன டீட்டெயில் அப்படிங்கிறத ஃபுல்லாக ஷார்ட்ஸ் எடுத்திருக்கேன்.
பாய்.
பார்த்தீங்கன்னா கோலம் போட்டு ஃபைனல் முடிச்சாச்சு. இதோட ஃபைனல் லுக் வந்து இப்படி தாங்க இருக்குது. ஸோ அம்மா தான் வந்து கூட கலர் கொடுத்தாங்க. அன்றைக்குமே நாங்கள் வந்து மூணு கோலம் செலக்ட் பண்ணி மூணுமே வந்து போட்டு கலர் கொடுத்துருந்தோம். ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. ஸ்ட்ரீட்டில் போகிறவங்க எல்லாம் வந்து நின்று கொஞ்ச நேரம் பார்த்துட்டு கோலம் அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. எப்போ ஒரு விஷயம் நம்ம செய்கிறப்ப வந்து மற்றவங்க நல்லா இருக்குது சொல்கிறப்ப அது அப்போ தான் அதோட வேல்யூவே நமக்கு தெரியும். நம்மளோட டேலண்ட் என்னன்றது நமக்கு தெரியும். நிறைய பேருக்கு வந்து கோலம் போட முடியும், போட தெரியும். பட் ஆனால் அவங்களோட ஸ்ட்ரீட்டில் ஸ்பேஸ் இருக்காது, அந்த மாதிரிலாம் இருக்கும். எங்கே பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்பேஸ் வந்து நல்லா இருக்குது, அழகாக போட்டாச்சு. அதோட ஃபைனல் லுக் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. எங்கள் ஸ்ட்ரீட்டில் வந்து அந்த கோலம் வந்து அவ்வளோ அழகாக கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருந்தது பார்க்கறதுக்கு. அதுக்கு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொங்கல் அதுவுமா வந்து கண் பொங்கலுக்கு மறுநாள் வந்து நாங்கள் வந்து கிளம்புறோம். கண் பொங்கல் அன்றைக்கி எங்கே போனாலுமே க்ரௌடாக இருக்கும். அதுக்கப்புறம் ஃப்ரைடே அவர் ஆஃபீஸ் போயிட்டார். வியாழக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் அவர் ஆஃபீஸ் போயிட்டார். அவருக்கு ஆஃபீஸ் இருந்தது. ஸோ அதனால நாங்கள் சாட்டர்டே இந்த விலாக் விலாக் வந்து சாட்டர்டே வந்து நாங்கள் கிளம்புறோம். சாட்டர்டே அன்னைக்கு தான் வந்து நாங்கள் அம்மா வீட்டில் இந்த சாரி எடுத்து கொடுத்துருந்தாங்க. பொங்கல் ட்ரெஸ் எல்லாத்தையும் போட்டுட்டு நாங்கள் வந்து வெளியே கிளம்புறோம். ஸோ அன்னைக்கு தான் வந்து இந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டோம். பொங்கலுக்கு அம்மா வீட்டில் எடுத்து கொடுத்த ட்ரெஸ் எல்லாம். பொங்கல் மரியாதைன்னு சொல்லி கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அதுக்கு வந்து டூ தௌசண்ட் ருபீஸ் வந்து அம்மா வீட்டில் கொடுத்துருந்தாங்க. எனக்கு டூ தௌசண்ட், காயத்ரிக்கு டூ தௌசண்ட் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் வந்து பொங்கல் மரியாதை வாங்குனீங்க, பொங்கலுக்கு காசு வாங்குவீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா வந்து டூ தௌசண்ட் ருபீஸ் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா இந்த சாரீ தான். இந்த சாரியோட ப்ளவுஸ் வந்து இது கிடையாது. ஆக்சுவலாக இந்த சாரீ தான், அந்த சாரீ ப்ளவுஸ் வந்து நான் ஸ்டிச் பண்ணல. ஸோ இது வந்து வேறு ஒரு சாரியோட ப்ளவுஸு. ஸோ இந்த கலர் வந்து நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இந்த கலர் எடுத்து கொடுத்துருந்தாங்க. இவருக்குமே கூட இந்த கலர் ஷர்ட்டு. பசங்களுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. அவங்க வந்து சாரீ ஒன்று எடுத்திருந்தாங்க. ஒரு க்ரீன் கலரில், ஒரு பிஸ்தா க்ரீனில் வந்து சாரீ வந்து எடுத்திருந்தாங்க. ஸோ அந்த சாரியை வந்து என்கிட்ட கொடுத்து குட்டீஸுங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி ட்ரெஸ் வந்து ஸ்டிச் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஸோ அது வந்து நான் தான் ஸ்டிச் பண்ணேன். இந்த ஃப்ராக் பார்த்துங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது. காவியாவுக்கு வந்து ஃப்ராக் மாடலில் ஸ்டிச் பண்ணேன். புசுமாக்கு வந்து பாவாடை சட்டை, பட்டு பாவாடை சட்டை மாதிரியான டிசைனில் வந்து ஸ்பேட்ச் ஒர்க் வந்து வச்சு நான் வந்து டிசைனர் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணியிருந்தேன். எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த கலருமே லைட் கலருன்றதுனால குட்டீஸுங்களுக்கு அழகாக இருந்துச்சு. பார்த்திங்கன்னா என் அம்மா வீட்டில் எடுத்து கொடுத்த ட்ரெஸ் வந்து இதுதான். நாங்கள் எங்கெல்லாம் போக போகிறோம், என்னென்ன பிளேஸ்க்கெல்லாம் போக போகிறோன்றது நான் உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து விலாக் வந்து உங்களுக்கு எடுக்கிறேன். நாங்கள் போகக்கூடிய இடம் எல்லாமே புதுசு தான், பார்க்கக்கூடிய பார்க்க முடியாத பார்க்காத பிளேஸ் தான் போக போகிறோம். ஸோ அதனால் வந்து நாங்கள் ரெடி ஆகிட்ருக்கோம். பார்த்திங்கன்னா நான், காவியா, சிவன்யா எல்லாம் ரெடி ஆயாச்சு. கார் இறக்க சொல்லியாச்சு. நாங்கள்
அங்கே போயிட்டு சுத்தமாக டைமே கிடையாது. வீட்டுக்குள்ளே போனாலே விலாக் எடுக்கிறதே மறந்துடுறேன். ஸோ வந்து நிறைய விஷயங்கள் நான் கேட்சப் பண்ணணும்னு நினச்சேன். அது மட்டும் இல்லாமல் ஸ்பெஷலான நிறைய விலாக்ஸுமே எடுத்து வச்சுருக்கேன்.
ரொம்ப முக்கியமான சூப்பரான நாங்கள் வெளியே ஷாப்பிங்லாம் போனோம்ல, அதெல்லாம் கூட உங்களுக்கு வீடியோவாக விலாகாக வந்து எடுத்து வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா இந் இந்த சாரீ இந்த ட்ரெஸ்ஸஸ்லாம் எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அம்மா வீட்டில் எடுத்து கொடுத்த சாரீலாம் எப்படி இருக்குன்ட்டு. நாங்கள் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தால் வீடியோ எடுக்கவே விடலை. சன்விகா பக்கத்தில் உட்காந்துட்டு அனு நான் பேசணும் நான் பேசணும், பிளாக் பண்ணு வீடியோ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு என்னை கா என்னை காட்டு நான் பேச போகிறேன் அப்படின்னு சொல்லி அம்மாக்குள்ளே பண்ணிகிட்டு இருக்கு. ஒரே அழகுங்க பாருங்க, அவளோட ஃபேஸே மாறிடுச்சு அவளை வீடியோ எடுக்கலன்னுட்டு. ஸோ ஸோ அவள் வந்து அவ்வளோ வந்து எதிர்பார்க்குறா, நம்ம பண்ணுற மாதிரியே அவ்வளோ பண்ணணும், நம்ம பேசுகிற மாதிரியே அவ்வளோ பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. பசங்களோட ட்ரெஸ்ஸஸ்ஸு என்னோடய ட்ரெஸ்ஸஸ்லாம் எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பொங்கல் வந்து எல்லோரும் வந்து யாரெல்லாம் ஜல்லிக்கட்டெல்லாம் பார்த்தீங்க, ஜல்லிக்கட்டுக்கெல்லாம் போனீங்க அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பட் எனக்குமே ரொம்ப ஆசை தான் அந்த மாதிரிலாம் போகணும் அப்படின்ட்டு. அதுக்கான சான்சஸ் வந்து கிடச்சா கண்டிப்பாக நான் வந்து போ போவேன். பார்த்திங்கன்னா இந்த பொங்கல் வந்து ரொம்ப ஹாப்பியாக தான் இருந்துச்சு. ரொம்ப ஹாப்பியாக, ரொம்ப ரிலாக்ஸாக, நமக்கு பிடிச்ச மாதிரி கோலங்கள், நமக்கு பிடிச்ச மாதிரி ஃபெஸ்டிவல் ட்ரெஸ்ஸஸ்ஸு, நமக்கு பிடிச்ச மாதிரி ரிலேட்டிவ்ஸோட சொந்த பந்தங்களோட இந்த பொங்கல் வந்து ரொம்ப ஹாப்பியாக போச்சு. இங்கே அம்மா வீட்டில் வந்து நிறைய வீடியோ, நிறைய விளாக்ஸு, நிறைய ஷார்ட்ஸுமே கூட எட் எடுத்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வெளியே ஷாப்பிங்லாம் போனோம், அதெல்லாமே கூட நான் உங்களுக்கு வீடியோவாக எடுத்திருக்கேன். குட்டீஸோட ட்ரெஸ்ஸஸ்லாம் எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எனிவே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு வரக்கூடிய வீடியோலாம் இன்னும் இன்னும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்த்தீங்கன்னா
பார்த்தீங்கன்னா பார்க்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம்
பார்த்தீங்கன்னா லைக்ஸே பண்ணாமல் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்காதீங்க. லைக் ப்ளீஸ் தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.